குருகுல வாசம் செஞ்சு படிக்கணும் ஆசிரியருங்கிறவர் ஆசிரமத்தில் இருப்பார் அங்க போய் அவருக்கு தொண்டுகள் செய்யணும் துணிகள்லாம் துவைச்சு போடணும் தூங்கும் போது காலை பிடிச்சி விடணும் புழுக்கமா இருந்தா விசிறி மட்டை எடுத்து விசிறணும் அப்படியே அப்பப்ப அவர் சொல்லி கொடுக்குற பாடத்தையும் கத்துக்கணும் அவர் சொல்லி கொடுக்குற பாடங்களை ஓலைச்சுவடிகள்ல எழுதிக்கணும் இதுதான் குருகுல வாசங்கிறது இப்ப மாதிரி எல்லாம் கிடையாது ஆக குருகுல வாசம்ங்கிறது மனசையும் பண்படுத்தும் அறிவையும் பண்படுத்தும் அப்படி ஒரு பயிற்சி அது அந்த காலத்துல பஞ்சபாண்டவர்கள் ஒரு குருகுலத்தில் படிக்க போனாங்களாம் ஏற்கனவே அங்க ஒரு பதினைஞ்சு பேர் இருந்திருக்கிறாங்க இவங்களையும் சேர்த்து மொத்தம் இருபது பேர் எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோடு அங்க தங்கி படிச்சிட்டு இருக்கிறாங்க ரெண்டு வருஷம் ஓடி போச்சு எல்லாரும் ஊருக்கு திரும்ப வேண்டிய நேரம் ஆசிரியர் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டார் இது வரைக்கும் என்ன கத்துக்கிட்டே அப்படின்னு கேட்டார் அவங்கவுங்க தாங்கள் எழுதி வச்சிருந்ததை சொன்னாங்க கத்துக்கிட்டதை சொன்னாங்க அங்க படிக்க வந்தவங்க எல்லாருமே புத்திசாலிகள் அது மட்டும் இல்ல பல பேர் அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க இளவரசர்களாக வேற இருக்கிறவங்க அதனால அவங்க கிட்ட அபாரமான கல்வி அறிவை எதிர்பார்த்தார் ஒருத்தன் தான் தான் எழுதி வச்சிருந்த சரித்திர பாடம் பூராவையும் படிச்சு காட்டினான் இன்னொருத்தன் வந்தான் தான் எழுதி வச்சிருந்த பூகோள பாடம் பூராவையும் படிச்சு காட்டினான் இப்படி ஒவ்வொருத்தராக வந்து அவங்க படிச்சது என்னங்கிறத படிச்சு காட்டிட்டு போனாங்க கடைசியா தருமர் வந்தார் பேசாம நிற்கிறார் தன் கையில் இருந்த ஓலைச்சுவடி கேட்ட அவர் பிரிக்கவே இல்லை ஆசிரியர் இவர்கிட்ட தான் அதிகமாக எதிர்பார்த்தார் ஆனா இவரும் பேசாம நின்றுட்டு இருக்கிறார் நீ என்ன கத்துக்கிட்ட சொல்லு ஓலைச்சுவடியை பிரிச்சு படினார் அந்த முனிவர் தருமர் அசையவே இல்லை மெதுவா சொன்னார் ஐயா நான் கத்துக்கிட்டது ஒன்னே தான் அதுதான் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப முக்கியமான பாடமா அமையும் அப்படின்னார் என்னது என்கிட்ட ரெண்டு வருஷ காலமாக படித்து விட்டு கடைசியில் கற்றுக்கிட்டது ஒன்றே ஒன்று தானா முனிவர் அவருக்கு ஒன்றும் புரியல மற்ற மாணவர்களை விட இவர் பண்புகளில் உயர்ந்தவர் அறிவில் சிறந்தவர் வயசில் முதிர்ந்தவர் இவரே இப்படி சொன்னால் மற்றவங்க நிலைமை எண்ணத்துக்கு ஆறுது அவங்க ரொம்பவும் கெட்டு போயிடுவாங்களே அப்படின்னு அவர் யோசனை பண்ணார் தர்மா நல்லா யோசனை பண்ணி பதில் சொல்லு ரெண்டு வருஷமாக நீ வந்து கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னு தானே நான் கேட்குறேன் அதை கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுன்னார் முனிவர் கொஞ்சம் கோபமா தருமர் முகத்துல எந்த மாறுதலுமே இல்லை இல்ல யார் ரெண்டு வருஷமா நான் கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் ஒன்னே ஒண்ணுதான்னாரு இப்போ அந்த முனிவருக்கு கோபம் அதிகமா வந்துடுச்சு ஏப்பா உனக்கு வெக்கமா இல்லையா உன்னை விட வயசுல குறைஞ்சவங்க எவ்வளவு பாடம் கத்துக்கிட்டு இருக்கிறாங்க எவ்வளவு விரிவா அவங்க படிச்சு காட்டினாங்க நீயும் கூட நிறைய குறிச்சு வச்சிருக்கிற பிள்ள இருக்கு அதையே பிரிச்சு படிக்க கூடாது அப்படின்னார் ஐயா நான் சொல்கிறது உங்களுக்கு ஏமாற்றமாக இருந்தால் என்னை மன்னிக்கணும் நான் ரொம்ப முக்கியமாக கற்றுக்கிட்டு இருக்கிறது ஒன்னே ஒன்று தான் மற்ற எதையும் சொல்றதுக்கு விரும்பலன்னார் மாணவர்கள்லாம் சிரிச்சுட்டாங்க முனிவருக்கு கோவம் அளவுக்கு மீறி வந்துட்டு ஓங்கி அரைஞ்சி விட்டார் தருமரை அவர் கண்ணத்தில் தருமர் கண்ணை செவந்து போட்டுது கண்கள் கலங்கி போயிச்சு ஆனால் அவர் அமைதியை இழக்கல தலை குனிஞ்சு நிக்கிறார் இவருடைய புடிவாதம் முனிவருக்கு இன்னும் ஆத்திரத்தை உண்டாகி விட்டது இன்னொரு கண்ணத்துலேயும் அரைஞ்சார் எல்லாரும் பயந்து போய் அமைதியாக நின்றுட்டுருக்குறாங்க முனிவர் கத்துறார் அப்படி நீ கற்றுக்கிட்ட அந்த முக்கியமான பாடம் தான் என்ன அதையாவது சொல்லு அப்படின்னார் ஐயா அதை மட்டும் ஒரு ஓலைச்சுவடியில் தனியா குறித்து வச்சிருக்கிறேன் இந்தாங்க இதை நீங்களே படிச்சு பாருங்கன்னார் தருமர் ஓலைச்சுவடியை நீட்டினார் முனிவர் அதை வாங்கி பிரிச்சார் சத்தம் போட்டு படித்தார் என்ன எழுதியிருக்காருன்னா எப்படிப்பட்ட சோதனை ஏற்பட்டாலும் நிதானம் இப்படிப்பட்ட சோதனை ஏற்பட்டாலும் நிதானம் இழந்து கோபத்துக்கு ஆளாக கூடாது இதான் அந்த ஓலைச்சுவடியில் அவர் எழுதி வச்சிருந்தது அந்த ஒரு கணத்திலேயே முனிவரும் எல்லா மாணவர்களும் தர்மரை புரிஞ்சுக்கிட்டாங்களாம் அவர் கற்றுக்கிட்டது சுரக்கா இல்லை வாழ்க்கையில் பயன்படக்கூடிய முக்கியமான அனுபவ பாடம் முனிவர் கண்களில் கண்ணீர் தர்மர் அன்போடு கட்டி தழுவிக்கிட்டார் அப்புறம் சொன்னார் தர்மா என்னை மன்னிச்சுர நீ மாணவன் இல்லை ஆசிரியன் நான் இதுவரைக்கும் தெரிஞ்சுக்காத அனுபவ பாடத்தை நீ இப்போ எனக்கு கற்றுக் கொடுத்துட்ட அப்படின்னு சொன்னாரான் அதனால நிதானம் தவறக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி ஒரு ஆசிரியர் மாணவனை ஒரு கண்ணத்தில் ஓங்கி அரைஞ்சுட்டார் இவன் நிதானம் தவறல அமைதியா நின்னுகிட்டு இருந்தான் அவரு ஒரு தடவை அரைஞ்சதும் எப்படி உன்னால நிதானம் தவறாம இருக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்டாங்க நண்பர்கள் அவன் சொன்னா நான் நிதானம் தவறி இருந்தா எங்க வாத்தியார் இன்னொரு கணத்திலயும் அரைஞ்சிருப்பார் அது அதை விட பலமா இருக்கும் அதனாலதான் நான் அப்படி இருந்தேன் அப்படின்னு ஆக நாம தெரிந்து கொள்ள வேண்டியது வாழ்க்கையில நிதானம் தவறாமல் இருக்க வேண்டும் அதுதான் வெற்றியின் ரகசியம் அவர் ஒரு நாள் வீட்டு திண்ணையில உட்காந்துருந்தாரான் அப்போ தெருவில் ஒரு பிச்சைக்காரன் அந்த வழியாக வந்திருக்கிறான் பிச்சை கேட்டிருக்கான் அந்த சமயத்தில் தர்மர் வேற ஏதோ வேலையாக இருந்திருக்கிறார் அதனால பிச்சைக்காரனை பார்த்து நாளைக்கு வா அப்படின்னு சொல்லிவிட்டார் அவனு அவனும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டான் பீமன் இதை பார்த்துக்கிட்டு இருந்தான் உடனே அவன் என்ன செஞ்சான் தெரியுமா ஒரு முரசை எடுத்துக்கிட்டு கிராமத்தை நோக்கி ஓடனான் முரசை அடிச்சுக்கிட்டு ஏதோ சொல்ல ஆரம்பிச்சிட்டான் தர்மருக்கு அது தெரிய வந்தது அவருக்கு ஒன்றும் புரியல என்னாச்சு உனக்குன்னு கேட்டார் பீமன் சொன்னான் நான் கிராம மக்களுக்கு ஒரு செய்தியை தெரிவிக்க போறேன் அப்படின்னா என்ன செய்தின்னார் எங்க அண்ணன் காலத்தை வென்று விட்டார் அப்படிங்கிற செய்தியை சொல்ல போறேன்னா நான் வந்து காலத்தை ஜெயிச்சுட்டேனா எதனால அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டார் நீங்க பிச்சைக்காரன நாளைக்கு வர சொன்னீங்களே அதனாலதான் அப்படின்னா அதனால என்னன்னார் நீங்க அவனை வந்து நாளைக்கு வான்னு சொன்னீங்க நீங்க நிச்சயமா நாளைக்கு இருப்பீங்களா அந்த பிச்சைக்காரனும் நாளைக்கு உயிரோட இருப்பானா நாளைக்கு நீங்க இருந்தாலும் பிச்சை போடக்கூடிய மனோபாவம் உங்களுக்கு இருக்குமா பிச்சை நிச்சயம் போடுவீங்களா நாளைக்கு வரைக்கும் அவன் பிச்சைக்காரனாவே இருப்பாங்கிறது என்ன நிச்சயம் நாளைக்கு உங்க சந்திப்பு நிச்சயம் நடக்குமா அதனாலதான் நீங்க காலத்தை ஜெயிச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு நிச்சயமா நான் முடிவு பண்ணிவிட்டேன் அப்படி நீங்க நினைச்சதுனாலதான் அவனை நாளைக்கு வர சொல்லி இது எவ்வளவு பெரிய விஷயம் இதை மற்றவங்களுக்கு சொல்லாம இருக்கலாமா நேரம் ஆயிட்டு உடனே ஊருக்குள்ள போய் இதை சொல்லணும் தாமதிக்க முடியாது ஏன்னா இந்த நேரம் கடந்துட்டதுன்னா அடுத்த நாழிகை எனக்கு கிடைக்கும்ங்கிறது நிச்சயம் இல்லை அப்படின்னு பீமன் சொல்லி முடிச்சுட்டு புறப்படுறதுக்கு தயாரானான் தருமர் அவசரமா குறுக்கிட்டார் தம்பி கொஞ்சம் பொறு நான் தவறு பண்ணிட்டேன் பரிபூர்ண சுதந்திரம் பெற்ற மனிதன் தான் அப்படி பேச முடியும் அப்படி வாக்குறுதி தர முடியும் அந்த பிச்சைக்காரனை இப்பவே கூப்பிடு ஏதாவது உடனே கொடுத்து அனுப்பி வச்சு நாளைக்கு என்ன நடக்குங்கிறது யாருக்கு தெரியும் அப்படின்னார் இந்த இருந்து நாம உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மை என்ன தெரியுமா நிகழ்காலம் ஒன்று நம்ம கையில் இருக்கிறது அதை தவற விடாமல் சரியா பயன்படுத்திக்கணும் கடந்த காலம்ங்கிறது திரும்பி இல்லை எதிர்காலம்ங்கிறது இப்போ நம்ம கிடையாது அதனால் நிகழ்காலத்தை தான் நாம பயன்படுத்திக்க முடியும் ஒரு ஊர்ல ஒரு சோதிடர் இருந்தார் அவர் எதிர்காலத்தை பத்தி அதிகமாக சொல்லிட்டு இருப்பார் அவருடைய சோதிடத்தை எப்படியாவது பொய்யாக்கி போடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு இளைஞர்கள் தீர்மானம் பண்ணிட்டாங்க அதுக்காக ஒரு திட்டம் போட்டாங்க அது குளிர்காலம் ஒரு இளைஞன் பெரிய கோட்டு ஒன்று சட்டைக்கு மேலே போட்டுக்கிட்டான் அந்த மேல் கோட்டுக்குள்ள ஒரு புறாவை மறைச்சி வச்சுக்கிட்டான் ரெண்டு பேரும் அந்த சோதிடர் வீட்டுக்கு போறாங்க அவரை பார்த்தாங்க இதை பாருங்க இந்த கோட்டுக்குள்ள ஒரு புறாவை மறைச்சி வச்சிருக்கிறோம் அந்த புறா இப்போ உயிரோட இருக்கா இறந்து போச்சா இதை நீங்கள் சொல்லணும் சரியாக சொல்லிவிட்டா உங்க ஜோசியத்தை நம்புகிறோம் அப்படின்னாங்க இவங்க மனசுக்குள்ள என்ன திட்டம்னா பொறா உயிரோடு இருக்குன்னு அவர் சொல்லிவிட்டாருன்னா அப்படியே கையால் அமைக்க அதை கொண்டு விட வேண்டியது பொறா உயிரோட இல்லைன்னு சொல்லிவிட்டாருனா அப்படியே உயிரோடு எடுத்து காட்டி விட வேண்டியது இதுதான் அந்த இளைஞர்களோட திட்டம் அவர் என்ன பதில் சொன்னாலும் அவர் சொல்கிறது பொய்னு நிரூபணம் பண்ணிவிடலாம்ல இதுதான் அவங்க நம்பிக்கை இந்த சோதிடர் எல்லா வகையிலையும் தப்பிக்க முடியாதுன்னு அவங்க நம்பினாங்க ஆனால் அந்த சோதரர் சொன்ன பதில் இவங்களை தயக்க வச்சுட்டது அவர் என்ன சொன்னார் தெரியுமா உங்க கோட்டுக்குள்ள இருக்கிற புறா உயிரோடு இருக்கா செத்து போச்சா அப்படின்னு தானே கேட்குறீங்க அது உங்க கையில் இருக்கு அது சாகவும் இல்லை உயிரோடவும் இல்லை அந்த பறவையின் வாழ்வும் சாவும் உங்க கையில தான் இருக்குன்னார் இவங்க தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க இந்த கதையை நமக்கு ஒரு உண்மையை உணர்த்துது இன்றைய இளைஞர்கள் எதிர்காலம்ங்கிற பறவையை தங்களுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க அந்த பறவையின் வாழ்வும் தாழ்வும் அவங்க கையில் தான் இருக்குது நமது வாழ்க்கைங்கிறது நமது கையில் நாம் நல்லா இருக்கிறதும் இல்லாமல் போகிறதும் நாம தான் காரணம் ஒரு மருத்துவமனை படுக்கையில் கிடந்த நோயாளி சொன்னார் டாக்டர் என்னோடய வாழ்வும் சாவும் உங்கள் கையில் தான் இருக்குது ஏன்னா இப்போ எனக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறது நீங்கள் அப்படின்னார் பயப்படாதீங்க எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்னாரு டாக்டர் அதுக்குள்ளே டாக்டர் நான் இது வரைக்கும் ஆஸ்பத்திரி பக்கமே வைத்தியத்துக்குன்னு வந்ததில்லை இதுதான் எனக்கு முதல் ஆபரேஷன் அதுதான் பயமா இருக்குன்னார் நோயாளி டாக்டர் சொன்னார் எனக்கும் இதுதான் முதல் ஆபரேஷன் அதுக்காக நான் என்ன பயப்படுறேன்னா பாருங்க தைரியமா இருங்க அதனால நம்ம வாழ்க்கையை நாம தான் தீர்மானிக்கணும் அப்படி அதை தீர்மானிக்கிற பக்குவம் நமக்கு வந்துட்டதுன்னா வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் ஒரே ஒரு ஊர்ல ஒரு பாதிரியார் இருந்தார் ரொம்ப நாள் சந்தோஷமா வாழ்ந்தார் ஒரு நாள் அவரு மடத்து சமையல் அறையில பாத்திரங்களை கழுவி தொலைக்கி சுத்தப்படுத்திட்டு இருந்தார் அந்த சமயத்துல ஒரு தேவதூதன் அவர் முன்னாடி வந்து நின்னா இவர் நிமிந்து பார்த்தார் ஆண்டவர் என்ன வந்து உங்ககிட்ட அனுப்பி இருக்கிறார் பரலோகத்துல வாசம் செய்யறதுக்கு உங்களுக்கு நேரம் வந்துட்டது அப்படின்னு அந்த ஆள் ஆண்டவருக்கு என்னோட ஞாபகம் வந்ததுக்கு நன்றி ஆனாலும் இப்போ இங்க நீயே பாரு எவ்வளவு பாண்டங்கள் பாக்கி இருக்கு இவ்வளவையே நான் வந்து சுத்தப்படுத்த வேண்டியிருக்கு நான் வந்து நன்றி கெட்டவனா இருக்க விரும்பல இந்த பணியை முடிக்கிற வரைக்கும் என்னுடைய பரலோக வாழ்வு தள்ளி வைக்க முடியுமா நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டார் தேவதூதன் தனக்கே உரிய விவேகத்தோட அன்போட பார்த்தான் சரி என்ன செய்யலாம் அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு புறப்பட்டு போயிட்டான் ஒரு நாள் அந்த பாதிரியார் தோட்டத்துல உள்ள கலைகளை எல்லாம் ஒரு களை கொத்தியால கொத்தி களை எடுத்துக்கிட்டு இருக்கிறார் அந்த சமயத்துல இந்த தேவதூதன் மறுபடியும் அவர் முன்னாடி வந்து நிக்கிறான் பாதிரியார் பார்த்தார் இதை பாரு இந்த தோட்டம் பூராவும் எவ்வளவு களை மண்டி கிடக்கு பரலோகம் கொஞ்ச காலம் எனக்காக பொறுத்து இருக்கலாம் நினைக்கிறியா சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் மறுபடியும் அவர் களை எடுக்கிறது தானிய கலைஞத்துக்கு வர்ணம் பூசுறது இப்படிப்பட்ட வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காரு இன்னொரு நாள் ஒரு மருத்துவமனையில நோயாளிகளை கவனிச்சுக்கிட்டு ரொம்ப தீவிரமா இருக்கிறார் அந்த பாதிரியார் ஒரு நோயாளியோட தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்துட்டு நிமிர்ந்து பாக்குறப்போ தேவதூதன் மறுபடியும் வந்து இந்த தடவை பாதிரியார் பேரன்பை காட்டக்கூடிய கைகளையும் உயர்த்தியபடி தேவதூதனின் கவனத்தை வாடக்கூடிய நோயாளிகளின் பக்கம் திருப்பினாரா தேவதூதன் ஒன்னும் சொல்லல மறைஞ்சிட்டான் அன்னைக்கு சாயந்தரம் பாதிரியார் வந்து மடத்துல உள்ள தன்னுடைய அறைக்கு போய் இழப்பாருனார் யோசிச்சு பார்த்தார் தேவதூதனையும் தேவதூதனின் விருப்பத்தையும் பல நாள் தள்ளி போட்டு வந்ததையும் அவர் ரொம்ப நினைச்சு பார்த்தார் திடீர்னு தான் வந்து முதுமை அடைகிறதையும் சோர்வு அடைகிறதையும் உணர்ந்தார் ஆண்டவரை நினைச்சார் ஆண்டவரே உங்களுடைய தூதனை மறுபடியும் என்கிட்ட அனுப்பினா நான் சந்திக்கிறதுக்கு ஆவலா இருக்கேன் அப்படின்னு சொல்றப்பவே தேவதூதன் பக்கத்துல வந்து நின்ன பாதிரியார் நிமிர்ந்து பார்த்தார் நீ இப்பவே என்னை அழைச்சிட்டு போக விரும்பினா நான் பரலோகத்துக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கேன்றார் தேவதூதன் அந்த பாதிரியார அன்போடவும் விவேகத்தோடவும் பார்த்து நீங்க வந்து என் கூட பரலோகத்துக்கு வர தயாரா இருக்கிறதா சொல்றீங்க ஆனா நீங்க இதுவரைக்கும் வேற எங்க இருந்ததா நினைக்கிறீங்க அப்படின்னு நானும் அப்படின்னா இதுவரைக்கும் இருந்த இடம் தான் பரலோகம் அப்படிங்கறத உணர்த்திருக்கிறேன் பரலோகம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சம்பவம் நமக்கு உதவியா இருக்குது தொண்டு செய்யறதை விட பெரிய செயல் வேற எதுவும் இருக்க முடியாது அது நம்ம மனசுக்கு கொடுக்கற சுகத்தை வேற எதுவும் கொடுக்க முடியாது நாம தொண்டு செய்கிற இடம் தான் அந்த புண்ணிய இடம் ஆனா இந்த காலத்துல எல்லாம் நாம வந்து தொண்டு செய்யணும்னு நினைச்சு ஏதாவது ஆரம்பிச்சா கூட அதை ஒரு மாதிரியா சுத்தி நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க ஒரு பெரியவர் அப்படித்தான் ஒரு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தார் ஒரு கோவில் கட்டிக்கிட்டு இருந்தாங்க அதுல ஒரு இடத்துல ஒரு பலகையை வச்சு ஆணை அடிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார் அந்த பெரியவர் ஒரு சின்ன பையன் அதை ரொம்ப ஊக்கமா அக்கறையாக கவனிச்சுக்கிட்டு இருந்தான் பெரியவர் இதை கவனிச்சார் என்னப்பா பாக்குற உனக்கும் இது மாதிரி தொண்டு செய்யணும்னு ஆசையா இருக்கா அப்படின்னு கேட்டார் அதுக்கு அந்த பையன் சொல்றான் அப்படி இல்லைங்க நீங்க ஆணி அடிக்கிறப்போ கையில சுத்தியால அடிச்சுகிட்டா எப்படி துடிப்பீங்க எப்படி கத்துவீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அத பார்க்கணும்னு ஆசை அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு ஊர்ல ஒரு ஞானி இருக்கிறார் ரொம்ப பெரிய ஞானி ரொம்ப வயசாயிட்டுது கடைசி காலத்துல அவர்கிட்ட சில பேர் வந்தாங்க உங்க குரு யார் அப்படின்னு கேட்டாங்க அவர் நிமிர்ந்து பார்த்தார் எனக்கு ஆயிரக்கணக்கான குருமார்கள் உண்டு அவங்க பேரெல்லாம் சொல்லணும்னா இந்த காலம் பத்தாது ஆனா முக்கியமான ஒரு மூணு பேரை பத்தி மட்டும் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னாரா அப்புறம் சொன்னார் அந்த மூணு பேர்ல ஒருத்தன் ஒரு திருடன் ஒரு சமயம் ஒரு பாலைவனம் வழியா நான் போய்கிட்டு இருந்தேன் அப்போ வழி தவறி போய் ஒரு கிராமத்துக்கு போயிட்டேன் அது இருட்டு நேரம் நடு ராத்திரி ஊரே உறங்கி போச்சு அந்த நேரத்துல ஒரு ஆள் மட்டும் ஒரு வீட்டு சுகத்துல ஏதோ பண்ணி உள்ளே நுழையறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான் அவங்கிட்ட போய் நான் இன்னைக்கு இங்க எங்க தங்க முடியும் அப்படின்னு கேட்டேன் அதுக்காக இந்த ராத்திரி வேலையில அது ரொம்ப சிரமம் ஒரு திருடனோட உங்களால தங்க முடியும்னா நீங்க என்னோட தங்கலாம் அப்படின்னா நான் அவன் கூட ஒரு மாசம் தங்கி இருந்தேன் ஒவ்வொரு நாள் ராத்திரியும் இப்ப நான் என்னுடைய வேலைக்கு போறேன் நீங்க ஓய்வு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போவான் அவன் திரும்பி வந்த உடனே உனக்கு ஏதாவது கிடைச்சுதான்னு நான் கேட்பேன் அதுக்காக இன்னைக்கு ராத்திரி ஒண்ணும் இல்ல நாளைக்கு மறுபடியும் முயற்சி பண்ணுவேன் அப்படியும்பா எப்பவும் அவன் நம்பிக்கை இழந்ததே கிடையாது எப்பவும் சந்தோஷமாவே இருப்பான் நானும் ரொம்ப காலமா தியானம் பண்ணிட்டே இருந்தேன் ஒண்ணுமே நடக்கல ஆனா நான் என்ன பண்ணேன் தெரியுமா மனசு வருத்தப்படும் நம்பிக்கை இழந்துருவேன் அப்பெல்லாம் அந்த திருடனுடைய முயற்சி தான் ஞாபகத்துக்கு வரும் அதனால அந்த திருடன் எனக்கு ஒரு குரு என்னுடைய இரண்டாவது குரு யாருன்னா அது ஒரு நாய் இது எப்படின்னா ஒரு சமயம் எனக்கு ரொம்ப தாகமா இருந்தது ஒரு நதியை நோக்கி போயிட்டு இருந்தேன் அப்போ ஒரு நாயும் வந்தது அதுக்கும் தாகம் ஓடி வந்து ஆத்த பார்த்தது அதோட நிழல் வந்து ஆத்துல தெரிஞ்சது அத பார்த்ததும் பயந்துட்டுது அதாவது அது தன்னுடைய சொந்த உருவத்தையே கண்டு பயந்தது அதை பார்த்து குறைக்குது திரும்பி ஓடிச்சு ஆனா அதுக்கு தாகம் அதிகமா இருந்ததுனால அது மறுபடியும் திரும்பி வந்தது பார்த்தா மறுபடியும் தண்ணீர்ல நாயோட உருவம் தெரியுது இப்படி சில தடவை பண்ணிச்சு இருந்தாலும் கடைசியில் தண்ணீர்ல குதிச்சுட்டு அதோட உருவமும் மறைஞ்சுட்டுது இத பார்த்தேன் நான் என்ன புரிஞ்சுகிட்டேன்னா எவ்வளவுதான் பயம் இருந்தா கூட ஒருத்தன் தைரியமா காரியத்துல இறங்கணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டேன் இந்த போதனை அந்த நாய்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சது இது ஒண்ணு அடுத்தது என்னுடைய மூன்றாவது குரு யாருன்னா அது ஒரு சின்ன குழந்தை நான் ஒரு சமயம் ஒரு நகரத்துக்கு போனேன் அங்க ஒரு குழந்தை எரிகிற மெழுகுவத்தி ஒண்ணு எடுத்துக்கிட்டு வந்தது நான் அந்த குழந்தைய பார்த்து வேடிக்கையா கேட்டேன் ஏன் பாப்பா இந்த மெழுகுவத்திய நீயாவே கொளுத்தினியா அப்படின்னு கேட்டேன் ஆமான்னு அந்த குழந்தை சரி இந்த மெழுகுவத்தி முன்னாடி எரியாம இருந்தது இப்ப எரியுது இந்த மெழுகுவத்திக்கு வெளிச்சம் எங்க இருந்து வந்தது அதை எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டேன் அந்த குழந்தைகிட்ட இதுக்கு அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டு அந்த மெழுகுவத்திய ஊதிய அணைச்சுட்டுது அதுக்கப்புறம் என்ன பார்த்து கேட்டது இப்ப இந்த மெழுகுவத்தியின் வெளிச்சம் போனத பாத்தீங்க இல்லையா அது எங்க போச்சுன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னுது அந்த குழந்தை இப்படி கேட்டதும் என்கிட்ட இருந்த ஆணவம் அழிஞ்சுட்டுது நான் படிச்சதெல்லாம் அந்த வினாடியிலே சுக்கு நூறா போட்டுது என்னுடைய முட்டாள்தனத்தை நான் உணர்ந்தேன் அப்படின்னு இவ்வளவோ அந்த ஞானி விவரமா சொன்னாராம் அதனால நாம் இன்னார்கிட்ட இருந்து தான் இதை கற்றுக்கணுங்கிறது இல்லை யாருக்கிட்டே இருந்தும் எதையும் கற்றுக்கலாம் நம்மால் ஒருத்த ஒரு நாய் வளர்த்துக்கிட்டோம்னா அந்த நாய்க்கு வாள் கிடையாது யாரோ ஏற்கனவே வெட்டி எடுத்துட்டாங்க இந்த நாய் தான் சார் எனக்கு குரு அதுகிட்டே இருந்து கூட நான் பாடம் கற்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அப்படி என்ன கற்றுக்கிட்டேன் அந்த வால் இல்லாத அந்த இருந்து அப்படின்னு கேட்டோம் நாம யாருகிட்டயும் கிட்டயும் கூடாது அப்படிங்கிற பாடத்தை அதுகிட்ட இருந்துதான் நாங்க கத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரு பூங்கா அங்க ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறார் நின்றுகிட்டே ஏதோ ஆழ்ந்த யோசனையில இருக்கிறார் அந்த பக்கமா இன்னொருத்தர் வந்தார் இவரை கவனிச்சார் என்ன யோசனைன்னு கேட்டார் எப்படி எழுந்திருக்கிறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன் கேட்டவருக்கு ஒரு மாதிரி ஆயிட்டது ஏற்கனவே நின்றுட்டு இருக்கிற ஒருத்தர் எப்படி எழுந்திரிச்சு அது ஆச்சரியம் தானே அதுக்கப்புறம் இவர் யோசிக்க ஆரம்பிச்சார் என்ன இவர் இப்படி பேசுறாரு நினைக்கிறவங்க முதல்ல கீழே விழணும் இவர் முதல்ல கீழே விழணும் அதுக்கப்புறம் தான் எழுந்திருக்கிறது எப்படின்னு சிந்திக்க முடியும் இந்த உலகத்துல எல்லாருமே வந்து கீழே விழுந்து எழுந்தவர்கள் தான் இப்ப இந்த குழந்தை பருவத்துல கீழே விழாம நடைபயில கற்றுக்கிட்டவங்க யாராவது உண்டா சின்ன வயசுல ஒரு ஒரு தர கூட கீழே விழல சார் அப்படியே வளர்ந்தார் பெரியவர் ஆயிட்டார் அப்படின்னு யாரையும் சொல்ல முடியாது அதனால மனுஷங்கிறவன் விழுந்து எழுந்து தான் நடக்க கத்துக்கிறான் ஒரு உண்மையை நாம வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துல தவறு செய்யாத மனிதர்களே யாரும் கிடையாது அப்படி இருக்கிறப்போ எப்போதாவது நாம தவறு பண்ணிவிட்டோம்னா அதுக்காக மனசு உடஞ்சி போயிடக்கூடாது வாழ்க்கையில வெறுப்பு வந்துடக்கூடாது அதுக்காக மனசு உடஞ்சி போடாதீங்க அதை ஒரு பாடமா எடுத்துக்கங்க அதே தவறு மறுபடியும் நடக்காம வேணும்னா பாத்துக்கலாம் அது போதும் தடைக்கல்ல படிக்கல்லாம் மாத்திக்கணும் இதுதான் அதுல முக்கியம் ஒரு அலுவலகம் அங்க ஒரு அதிகாரி அவர் உயர்ந்த பதவியில் இருந்தார் சிறந்த நிர்வாகின்னு பேர் வாங்கினவர் அவர் வந்து தனக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்ட எல்லாம் சொல்லுவாராம் இந்த நிறுவனத்துல நீங்க எத்தனை தடவை வேணும்னாலும் தவறுகள் செய்யலாம் ஆனா ஒண்ணு ஒரே விஷயம் என்னன்னா ஒரே தவறை மறுபடியும் செய்யக்கூடாது அது முக்கியம் அப்படின்னு பாரு இத வந்து மேம்போக்கா பார்த்தா அவர் ஏதோ தன்னுடைய ஊழியர்களை தவறு செய்ய தூண்றது மாதிரி தெரியும் ஆனா உண்மை அப்படி இல்லை இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா அநேகமா எல்லா மனிதர்களுமே ஒரே தவறதான் மறுபடியும் மறுபடியும் செய்யறாங்க விளையாட்டு வீரர்கள் ஒரே மாதிரியான தவறுகளை திரும்ப திரும்ப செய்யறது உண்டு கணக்கு எழுதுறவங்களை பாருங்க ஒரே தப்ப மறுபடியும் மறுபடியும் செய்வாங்க அலுவலகம் வருகிறவர்களை கவனிங்க ஒரு நாள் தாமதமா வந்தா பரவாயில்ல தினமும் தாமதமா வருவாங்க இது மாதிரி செய்த தவறையே திரும்ப திரும்ப செய்யறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சோம்பல் ஞாபகம் மறதி கவனக்குறைவு தன்னுடைய திறமை பேர்ல அளவுக்கு மீறிய நம்பிக்கை இப்படி இதில் ஏதாவது ஒரு காரணமா இருக்கலாம் அப்படிங்கிறாங்க இது பற்றி ஆய்வு செய்கிற வல்லுநர்கள் ஒரு தடவை செஞ்ச தவிர மறுபடியும் செய்யறது இல்லைன்னு முடிவு செஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்த கத்துக்கணும் அது போதும் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும் அப்படிங்கிறாங்க அந்த அனுபவசாலிகள் அதனால வெற்றிகரமாக வாழ்க்கையில் நடைபோட விரும்பும் இளைஞர்கள் தவிர்க்க வேண்டியது என்னன்னா முதல்ல சோம்பலை தவிரங்கள் சுறுசுறுப்பாக இயங்குங்கள் அப்படிங்கறது அவங்க அறிவுரை ரெண்டாவது ஞாபகம் மறதி எந்த செயலையும் ஈடுபாடு வேணும் அக்கறை வேணும் மூணாவது கவனக்குறைவு எதையும் அலட்சியப்படுத்தப்படாது நாலாவது என்னால முடியாதது எதுவுமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு மீறிய நம்பிக்கை அது வந்து ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும் அதனால படமா அமையணும் ஒரு மனிதர் அவர் வந்து தன்னுடைய ரெண்டு காதலையும் கட்டு போட்டுக்கிட்டு வந்தார் அவருடைய நண்பர் அதை கவனிச்சுட்டார் என்ன சார் ஆச்சு ரெண்டு காதலையும் கட்டு போட்டுருக்கீங்களே அப்படின்னு விசாரிச்சார் ஒண்ணும் இல்ல சார் வீட்டுல ரொம்ப ஆர்வமா டிவில கிரிக்கெட் மேட்ச் பாத்துக்கிட்டு இருந்தேன் அப்போ என்னுடைய மனைவி துணிகளுக்கு அயன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அயன் பாக்ஸை அப்படியே வச்சுட்டு அடுப்பு வரைக்கு போயிட்டாங்க அந்த சமயம் பார்த்து டெலிஃபோன் பண்ணி அடிச்சது அவசரமா ஓடி போய் அதை எடுத்து காதில் வச்சேன் அப்போதான் தெரியும் அது விஷயம் சூடா இருந்ததா சுட்டு விட்டுது அப்படின்னாரு காது சரி சார் ரெண்டு காது ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டார் அதே ஆளு மறுபடியும் பண்ணா சார் அப்படின்னாரு இவர் இவர் எவ்வளவு தூரம் யோசிச்சிருப்பாரு பாருங்க அதனால ஒரு தவறு மறுபடியும் நடக்க கூடாது முதல் தவறு உங்களுக்கு ஒரு பாடமாக அமையட்டும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து அதனால தவறுகள் அது எல்லாம் தடைக்கெல்லாம் நினைக்க வேண்டாம் படிக்கலாம் நினைப்போம் அப்படி நினைச்சோம்னா வாழ்க்கையில வெற்றி நிச்சயம்